ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குக்கரில் வாத்து கறியை சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு தேவையான எண்ணெய் விட்டு சோம்பு போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ண ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா வாத்துக்கறி கிரேவி பார்க்க போகிறோம். கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். என் பொண்ணு வந்து ரெட்ஹில்ஸ்லேருந்து வாங்கிட்டு வந்தா, பெரிய பொண்ணு. ஒரு வாத்து இரநூத்தி ஐம்பது ரூபான்னு விற்றாங்களாம். அங்கேயே கட் பண்ணி மஞ்சள்லாம் போட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு வாத்து வாங்கலாமா, ஒர்த்தான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். யார் யாரெல்லாம் வாத்துக்கறி சாப்பிட்ருக்கீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வாத்துக்கறி வந்து டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி மாதிரியே தான் இருக்கும். கட் பண்ணி வச்ச ஒரு மூணு பெரிய தக்காளியை போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் போட்டோம். தனியாத்தூள் போட்டுருக்கலாம். அது ஒரு மூணு ஸ்பூனு கரம் மசாலா. வந்து இந்த கறி வந்து நல்லா கவுச்சி வாசனை வரும். நல்லா கொஞ்சம் நம்ம காரசாரமாக வச்சா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எல்லா மசாலாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வேக வச்ச வாத்துக்கறியை சேர்த்துக்கலாம். ஒரு நாலு விசில் நல்லா சூப்பராக வெந்துச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த வீடியோவில் ஏதாச்சும் நிறை குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் இன்றைக்கி கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறோம். உப்பு காரம்லாம் நல்லா செக் பண்ணிக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஏற்கனவே கறி வெந்துருச்சுனால சீக்கிரமாக ரெடி ஆகிடும். அவ்வளோதான். அங்கே பாருங்கள், இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. Thank you friends.